Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஸ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரசம் கேட்ரிங்கில் கல்யாணங்களில் கேட்ட செய்யக்கூடிய ஒரு ரசம், பூண்டு வச்சு செய்யக்கூடிய ஒரு ரசம், பருப்பு இல்லாத ஒரு ரசம், ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. வாங்க அந்த ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். நான் பண்ணுற இந்த ரசம் வந்து ஒரு நாலஞ்சு பேருக்கு ஒரு சர்வுக்காக நான் பண்ணுறேன். இது அவங்க பல்க் குவான்டிட்டியில் செய்வாங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், என்கிட்ட ரெண்டு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்துறேன். ஒரு துண்டு வெல்லம், ஒரு துண்டு பெருங்காயம், ஒரு ரெண்டு மூணு சின்ன துண்டு புளி, எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி விட்டுரு. தண்ணியை விட்டுட்டு மூடி போட்டுரு. இப்போ இந்த தக்காளி நல்லா குக்காகி நல்லா குக்காகி தோல் உறிஞ்சி வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் cook பண்ண. நல்லா அப்படி திருப்பி விடுங்க. தக்காளி இந்த மாதிரி நல்லா தோல் உறிஞ்சி வேகணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட தக்காளி நல்லா தோல் உறிஞ்சி நல்லா வெந்தெடுத்து நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இதை இப்போ திறந்தே வைங்க. இது நல்லா ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். வந்ததுக்கப்புறம் ஒரு மிக்சியில் போட்டு எல்லாத்தையும் நம்ம அரைச்சிடுவோம். ரசத்துக்கு ஒரு ரசப்பொடி அரைக்கணும். நான் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் தனியா வச்சுருக்கேன், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு நாலு காஞ்ச மிளகாய். இதை மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்து, ரொம்ப பவுடராக இருக்கக்கூடாது. எப்படி நம்ம ரசப்பொடி அரைப்போம்ல அந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்து இந்த மாதிரி கொர கொரன்னு இந்த ரசப்பொடியை அரைச்சி வச்சுக்க. தக்காளி எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கங்க. நல்லா இப்போ ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். அது நம்ம இந்த மிளகு ஜீரகம் அரைச்ச மிக்சி இருக்குல்ல, அதுலேயே நான் வந்து இந்த தக்காளி சேர்த்துக்கிறேன். நம்ம இந்த புளி இருக்குல்ல, புளி இதில் சேர்த்துருங்க. இந்த தண்ணி கொட்டக்கூடாது, நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ இதை நல்ல ஒரு ஃபைன் பியூரியாக அரைச்சிடலாம். இதை நல்ல ஒரு ஃபைன் பியூராக அது மாதிரி அரைச்சி வச்சுக்கேன் தக்காளி. இப்போ ஸ்டவ் பற்ற வைக்கிறேன். பற்ற வச்சுட்டு இந்த பேன், நம்ம அந்த பாத்திரம், அதே பாத்திரம் தக்காளி நம்ம வேக வச்சோம்ல அதே பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரம் நல்லா சூடாட்டும். நம்ம வச்ச பாத்திரம் சுட்டெடுத்து நான் ஒரு அரை டீஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சின்னதாக ஒரு அரை டீஸ்பூன் நெய். நல்லா சூடட்டும். அந்த நெய் எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடு வரட்டும். நம்ம விட்ட எண்ணெய் சுட்டெடுத்து நான் அரை டீஸ்பூன் கடுகு சேர்க்குறேன். ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு மூணு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, கையில் கொஞ்சமாக வெந்தயம் வச்சுருக்கேன். மிளகா கொஞ்சம் கலர் மாறட்டும். மிளகா கலர் மாறிடுத்து நான் ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு ரெண்டு பச்சை மிளகா இடித்து வச்சுருக்கேன். ஃப்ளேம் ஸ்லோவாக இருக்குது. நான் வந்து இந்த சின்ன டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், நம்ம வறுத்து வச்ச அந்த ரசப்பொடி இருக்குல்ல, ஒன்று ரெண்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன். எங்கிட்ட மார்க்கெட்டில் கிடைக்கிற ரசப்பொடி அது ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துறேன். சேர்த்துட்டு முதல்ல இதை வந்து இந்த நல்லா பிரட்டி விடுங்க.
இந்த மாதிரி அந்த எண்ணெயும் நெய்லையும் நல்லா இப்படி பரட்டி விட்டுரும். இப்படி பரட்டி விட்டதுக்கப்புறம் நம்ம இந்த ரெண்டு தக்காளியை பியூரி பண்ணோம்ல, அந்த பியூரியை சேர்த்துறோம். நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி, அதே மாதிரி நம்ம தக்காளி வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணி. ஃப்ளேமை நான் இன்க்ரீஸ் பண்ணிட்டேன். நம்மளோட ரசத்தோட கன்சிஸ்டன்சிக்கு தேவையான ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான நான் ஒரு முதல்ல ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன், உப்பு போட்டுக்கிறேன், கல் உப்பு போட்டுக்கிறேன். அப்புறம் தேவைப்பட்டால் மறுபடியும் சேர்த்துக்கிறேன். எனக்கு உப்பு கொஞ்சம் தேவைப்படுது, உப்பு சேர்த்துறேன். எங்கிட்டக்க கொத்தமல்லி வச்சுருக்கேன், கொத்தமல்லியை கொஞ்சமாக மேலே சேர்த்துட்டு நல்லா ஒரு மூடி போட்டு நல்லா தலை தலைன்னு கொதிக்கட்டும். தலை தலைன்னு கொதிக்கிற வரைக்கும் அலோவ் பண்ணும். நம்மளோட ரசம் நல்லா கொதிக்குது. ஸோ நமக்கு அந்த ரசத்துக்கு தேவையான கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த போரிங் கன்சிஸ்டன்சி தண்ணி மாதிரி இருக்கணும். அது வந்துடுது. இன்னொரு ஃபியூ செகண்ட்ஸ் நம்மளோட கல்யாணங்களில் செய்யக்கூடிய கேட்ட செய்யக்கூடிய ஒரு பூண்டு ரசம், ஒரு கல்யாண ரசம் அட்டகாசமாக தயார் எடுத்து நான் வந்து இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நம்ம கல்யாணங்களில் செய்யக்கூடிய ஒரு ரசம், கல்யாண ரசம், ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. இந்த ஒரு ரசம் இருந்தால் போதும், சாதம் நல்லா குழசலாக வடிச்சிட்டு கூட ஒரு சுட்டாப்பலாம் ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ஸோ நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாது. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.